நான் ஆல்ரெடி அந்த படத்தை வந்து பார்த்து தான் இருந்தேன். கோவிட் டைம் இல்லையா, அந்த டைமில் எல்லாரும் பார்த்து தான் இருந்தோம். அப்போ எனக்கு அப்போவே ஒரு இம்பாக்ட் இருந்துச்சு அந்த படம் பார்த்தப்போ. ஏன் நம்ம தமிழ் இந்த மாதிரிலாம் பண்ணல, ஏன் யாரும் பார்க்க மாட்டாங்களா என்ன, இப்போ நம்ம தமிழில் பண்ணால் இப்படிலாம் பண்ணலாம்னு நான் இமேஜின் பண்ணி வச்சுருந்த ஒரு விஷயம்தான். அப்போ அவர்கிட்ட சார் என்ன ஸ்டைலில் பண்ணலாம் சார், ஸ்டைல் நீங்களே கொண்டு வாங்க அப்படின்ட்டாரு. சார் காரைக்குடி ஸ்டைல் பண்ணலாம் சார், தமிழுன்னு வரப்போ அந்த ட்ரெடிஷனாக நீங்கள் காட்டணும்னா காரைக்குடி தான் சார் நம்ம ஃபஸ்ட் காட்ட முடியும், அது பண்ணலாம், பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்ட்டாரு. நம்ம தாட் ப்ராசஸ் போக மயக்கம் வரும் எழுதுறப்ப, சாப்பிட முடியாது, அதுக்கப்புறம் தூங்கலான் இருக்கும், தூங்க முடியாது, மைக்ரேன் வரும். பட் இந்த பார்ட் யாருக்குமே தெரியாது. நான் எழுதி முடிக்காம விட மாட்டேன். அதை அதை தான் அந்த த்ரீ டேஸ்ல நான் எழுதி கொடுத்தேன். அப்போ தான் ஃபஸ்ட் நான் கோஎட்டில் போய் சேர்றேன் டென்த்து மட்டும். ஸோ அங்கே இருக்க ஒரு பிரின்சிபல் வரப்போ அவர்கிட்ட பயங்கர ஹராஸ்மெண்ட்ஸு, மயக்கம் வர அளவுக்கு அவர் என்னை அடிப்பார். கிளாஸில் டீச்சர்ஸ்கிட்டையும் சொல்லி வச்சிருப்பாரு, டார்கெட் பண்ணி அடிக்க சொல்கிறது சில ஸ்டூடெண்ட்ஸை, கொஞ்சம் நம்மளை மென்டல் ஆக்குற அளவுக்குலாம் அவர் பண்ணுவார். ஸோ அந்த அப்போ எனக்கு ஒரு வில் பவர் இருந்தது. இந்த ஆள் முன்னாடிலாம் நம்ம என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னை விட்டு போயிட்டாங்க. கிளாஸ்ல இருந்து டிஸ்க இன்னும் அவங்களாம் யாரும் படித்து முடிக்கல, டென்த் பாதியிலே போயிட்டாங்க நிறைய பேர். என்னால் வந்து கை கூட மடக்க முடியாது, அந்த அளவுக்கு அவர் வந்து கையில் அடி பெரம்பால் அடிச்சிருப்பாரு. சயின்ஸ் ரெக்கார்ட்லாம் எழுதுவோம்ல, இருபத்தி நாலு ரெக்கார்ட் நான் எழுதினேன். திரும்ப திரும்ப எழுதி எழுதி போய் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என் பேர் பாப்பார், என்ன ஆன்சர் எழுதினாலும் எனக்கு ஃபெயில் மார்க் தான் போடுவாங்க. ஸோ அந் அந்த வயசில் ஒன்றுமே தெரியாது.
பட் நீங்க கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணலையோ?
அந்த வயசுலலாம் இப்போ தான் பேரண்ட்ஸ்லாம் அவேர்னஸாக இருக்காங்க, குழந்தைங்கள காப்பாற்றணும் வந்து பேசணும். அப்போல்லாம் எங்கள் அப்பாவே வந்து சொல்லிட்டு போவார், பொண்ணை வந்து முட்டிக்கு கடியில்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். Thank you for asking. So நீங்கள் வந்துட்டு ஒரு ரைட்டர் அண்ட் director, மீடியா இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு நீங்கள் ஒரு தேடல் நோக்கி போயிட்டுருக்கீங்க. ஸோ அந்த ஜேர்னியில் இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு ரைட்டர் டைரக்டர் தான் ஆகிறேன், அந்த ஒரு பாயிண்ட் நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க? Like this is what I'm gonna do அப்படின்னு.
எனக்கு அது சின்ன வயசுலேருந்து எனக்கு அந்த தாட் இருந்துச்சு. சொல்லப்போனால் ஒரு லெவன் இயர்ஸ்லேருந்து எனக்கு அந்த தாட் இருந்தது.
Wow, ஓகே
நியூஸ் பார்த்ததுலேருந்து நான் கொஞ்சம் அட்ராக்ட் ஆக ஆரம்பித்தேன். அதாவது யார் இந்த ஒரு நியூஸ்னால் எல்லாரும் ஓடி போய் உட்காந்து அதை பார்த்து அதையே பேசிகிட்டே இருப்பாங்கல்ல, அப்போ எனக்கு அந்த அட்ராக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உட்காந்து நியூஸ் பார்க்குறப்ப சரி நம்ம ஒரு நியூஸ் ரீடர் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு பதினோரு வயசுலேருந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுலேருந்து நிறைய நானே படித்து படித்து பார்க்க ஆரம்பித்தேன். பதினோரு வயசுலேருந்து நியூஸ் பேப்பர் படிப்பேன் நான், இப்படி தான் நியூஸ் படிக்கணும் அப்படின்னு.
okay
அப்புறம் அந்த தாட் எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. எனக்கு ஸ்கூல்லேயும் வந்து ஸ்கூல் டேஸ்லேயும் இந்த டயலாக் ரைட்டிங்கு, ஸ்டோரி ரைட்டிங்லாம் நான் வந்து எதில் மார்க் வாங்குறேனோ இல்லையோ, நான் அந்த காம்ப்ரிஹென்ஷன் பார்ட்டில் நல்ல மார்க் வாங்கிடுவேன், அந்த க்ரியேட்டிவிட்டி சைடில் வாங்கிடுவேன். ஸோ இப்படியே ஹிஸ்ட்ரி நல்லா படிப்பேன் நான். ஹிஸ்ட்ரி எனக்கு ரொம்ப நல்லா ஒரு மற்ற சப்ஜெக்ட்ஸோட தமிழ் நல்லா படிப்பேன், ஹிஸ்ட்ரி நல்லா படிப்பேன், இங்கிலீஷில் எல்லோரும் மார்க் வாங்குற மாதிரி வாங்கிடுவோம். ஸோ இப்படியே வந்துட்டு இருந்தப்போ டென்த்துங்கிறது எனக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் வந்தப்போ எனக்கு நிறைய டஃப் டைம்ஸ் இருந்தது டென்த் லைஃப் எனக்கு. ஏன்னா எனக்கு வேற ஒரு ஸ்கூல் மாற்றினாங்க, ஸ்டேட் லெவல் ரேங்க் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அந்த ஸ்கூலில் போய் உடனே அப்போ தான் ஃபஸ்ட் நான் கோஎட்டில் போய் சேர்றேன் டென்த்து மட்டும்.
ஓகே.
ஸோ அங்கே இருக்க ஒரு பிரின்சிபல் வரப்போ அவர்கிட்ட பயங்கர ஹராஸ்மெண்ட்ஸு, நிறைய ப்ராப்ளம்ஸு, என்னை படிக்க விடாமல் என்னன்ட்டு இல்லை, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவர் அப்படி தான் பண்ணுவார். ஏன்னா அவரோட பையன் அந்த கிளாஸில் படிச்சுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க விடாமல் எவ்வளோ டார்ச்சர் பண்ண முடியுமோ அவ்வளோ டார்ச்சர் பண்ணுவார். அடி செம்ம அடி அடிப்பார், காரணமே இல்லாமல் போட்டு அடிப்பார். இப்படி எல்லாருமே அதாவது எல் நிறைய பேர் என்னோடய கிளாஸில் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அவரோட டார்கெட் என்னவாக இருந்ததுன்னா, என்ன டிஸ்கண்டினியூ எப்படியாவது பண்ண வச்சிடணும், அவரோட பையனுக்கு நான் காம்படிட்டராக இருக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். மயக்கம் வர அளவுக்கு அவர் என்னை அடிப்பார், காரணமே இருக்காது. கிளாஸில் டீச்சர்ஸ்கிட்டையும் சொல்லி வச்சுருப்பார், டார்கெட் பண்ணி அடிக்க சொல்கிறது சில ஸ்டூடெண்ட்ஸை அப்படின்னு, யாரெல்லாம் அவங்க பையனுக்கு காம்படிட்டரும் கொஞ்சம் நம்மளை மென்டல் ஆக்குற அளவுக்குலாம் அவர் பண்ணுவார். ஸோ அந்த அப்போவே எனக்கு ஒரு வில் பவர் இருந்தது, இந்த ஆள் முன்னாடிலாம் நம்ம வாழ்ந்து காட்டிடணும். ஏன்னா ரொம்ப நெகட்டிவான விஷயங்கள் நிறைய பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னை விட்டு போயிட்டாங்க கிளாஸ்ல இருந்து. டிஸ்க இன்னும் அவங்களாம் யாரும் படித்து முடிக்கல, டென்த் பாதியிலே போயிட்டாங்க நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தப்போ எனக்கு டஃப் டைம், அது பயங்கர டஃப் டைம்.
Okay.
அந்த டஃப் டைம் எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் தான் வந்து என்ன ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் நம்மளால் ஃபேஸ் பண்ணிட முடியும். அந்த ஒரு அந்த பதினஞ்சு வயசில் வந்துட்டு எப்படி நான் அந்த விஷய சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணேன், எப்படி இவ்வளோ ஒரு ப்ரெஷர், நான் நான் எதுவுமே என் வீட்டில் போய் டிஸ்கஸ் பண்ண மாட்டேன். என்னுடைய ஃப்ரெண்டாக வந்து வீட்டில் அவளாக சொன்னாதான் உண்டு, அப்பவும் நான் மழுப்பிட்டு போயிடுவேன். ஏன்னா என்னோட என்னால் வந்து கை கூட மடக்க முடியாது, அந்த அளவுக்கு அவர் வந்து கையில் அடி பெரம்பால் அடிச்சிருப்பார். ஃபுல்லாக கந்தி போயிருக்கும் கையெல்லாம். ரைட் ஹேண்ட் மட்டும் காட்ட மாட்டேன் நான். அதையும் தாண்டி ரைட் ஹேண்டை பிடிச்சி ஒரு அடி அடிச்சிருவார். பட் எப்படி இருந்தால் நான் எழுதிட்டே தான் இருப்பேன். ரெக்கார்ட் மட்டும் நம்ம சயின்ஸ் ரெக்கார்ட்லாம் எழுதுவோம்ல, இருபத்தி நாலு ரெக்கார்ட் நான் எழுதினேன். திரும்ப திரும்ப எழுதி எழுதி போய் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என் பேர் பாப்பார் தூக்கி எறிவார், பேர் பாப்பார் தூக்கி எறிவார், இப்படியே பண்ணிட்டு இருப்பார் எல்லா ரெக்கார்ட் புக்ஸையும். நான் என்ன ஒர்க் பண்ணாலும், நான் என்ன ஆன்சர் எழுதினாலும் எனக்கு ஃபெயில் மார்க் தான் போடுவாங்க. இது வந்து அந்த கிளாஸ்லேயே வந்து பயங்கர கார்னர் பண்ணப்பட்டேன் நான். ரீசன் என்ன அப்படின்னா, ஒன்று அவங்க பையனுக்கு காம்படிட்டராக இருக்கக்கூடாதுங்கிறது, இன்னொன்று என்னோடய காம்ப்ளெக்ஷன் அவருக்கு பிடிக்கல. ஸோ அதெல்லாம் சொல்லி சொல்லி இது பண்ணுறது, கைண்ட் ஆஃப் நிறைய ஹராஸ்மெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ அந் அந்த வயசில் ஒன்றுமே தெரியாது.
But நீங்க கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணலையோ?
அந்த வயசுலலாம் இப்போ தான் பேரண்ட்ஸ்லாம் அவேர்னஸாக இருக்காங்க, குழந்தைங்கள காப்பாற்றணும், வந்து பேசணும். அப்போல்லாம் எங்கள் அப்பாவே வந்து சொல்லிட்டு போவார், பொண்ணை வந்து முட்டிக்கு கடியில் அடிங்கன்னு சொல்லிட்டு போயிடுவார். அப்போ என்னோடய ஃபீலிங்ஸ் எல்லாம் போய் என்னால் சொல்லவே முடியாது, எதுவுமே சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டேன். எனக்கு அது வந்து பெருசாக தெரியல. நான் என்ன நினச்சிட்டேன், இப்படி தான் இருப்பாங்க போல் கோ எஜுகேஷன், நான் பிரின்ஸிபல்னால் இப்படி தான் இருப்பாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு அந்த ப்ரெஷர்ஸோடையே இருந்து இருந்து இருந்தால் அப்போ இருந்தே என்ன பண்ண ஆரம்பித்தேன், எனக்கு நடக்கிற விஷயங்களை நான் எழுத ஆரம்பித்தேன். என்னால் யார்ட்டையும் போய் பேச முடியல அப்படிங்கிறப்போ ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் கூட உட்காந்து நான் படிச்சுட்டே இருப்பேன். ஏன் அப்படின்னா அந்த ஸ்கூலில் நான் போனப்போ ஆல்ரெடி அவங்க டென்த் சிலபஸ் முடிச்சிட்டாங்க. நான் படித்த ஸ்கூலில் நைன்த் சிலபஸ் தான் நான் படிச்சுட்டு டென்த்துக்கு போகிறப்ப எல்லாமே எனக்கு ஃப்ரெஷ்ஷு. பட் யாருமே எனக்கு கிளாஸ் எடுக்க ஆள் இல்லை. டியூஷனும் போகக்கூடாது, ஏன்னா அது morning eight to night eight school, அது Eight to eight.
Oh my God.
So அந்த ப்ரெஷர்லாம் வந்து வேறு லெவல் ப்ரெஷராக இருக்கும். திருப்பி நைட் போய் தான் நான் படிக்கவே ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எனக்கு நடக்கிற விஷயங்களை ஒரு கதையாக எழுத ஆரம்பிச்சு என்னோடய ஃபீலிங்ஸ் எல்லாம் ரைட்டிங்ஸில் நான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண ஆரம்பித்தேன். போய்ட்ரியாக எழுதுவேன். அப்படி அப்படி தான் என்னோடய ரைட்டிங் விஷயங்கள் அப் அப்போ நான் டிசைட் பண்ணது, ஓகே வேறு ஏதோ நம்ம ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு.
Okay.
அப்படி தான் ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லலாம்.
ரொம்ப என்ன சொல்கிறது, எனக்கு ஆக்சுவலி சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. Like you been through a lot of things சின்ன வயசுலேயே ஸ்கூல், அதுவும் வித்தின் த ஸ்கூல் ப்ரிமைசஸ் ஒரு ஸ்கூல் பிரின்சிபலே வந்துட்டு உங்களை அடித்து கை மடக்க முடியாத அளவுக்கு அடிக்கிறது, and you didn't have anyone else to go and talk to also.
ம் yeah ம்
So mental torture இருந்துமே நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் you're going in a successful பாத்துன்னு சொல்லலாம். லைக் சக்ஸஸ் ரீச் ஆ ஆவேங்க அப்படின்ற ஒரு டெசிஷனோட ஒரு வில் பவரோட you're going forward, which is way too good and inspiring. And so அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு விஸ்காம் படிச்சீங்க இல்லையா?
அதுக்கப்புறம் லெவன்த் டுவெல்த்து அப்படி போயிட்டு நான் போயிட்டு நான் அப்போ டிசைட் பண்ணேன் என்ன பண்ணணும் அப்படிங்கிறப்போ, சரி அப்பவும் மைண்ட் செட் நியூஸ் ரீடராக இருக்கணும், நியூஸ் படிக்கணும், நியூஸ் சொல்லிடணுங்கிற மாதிரி தான் இருந்தது.
லெவன்த் டுவெல்த் போயிட்டு
அப்புறம் விஸ்காம் படிக்க போயிட்டு அங்கே கொஞ்சம் விஷயங்கள்லாம் மாறிச்சு. ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் மேக்கிங் தெரிய வந்துச்சு. அப்புறம் இன்டர்ன்ஷிப்ஸ்லாம் நிறைய இடத்துல போய் பண்ணுறப்போ அப்போ நியூஸ் வந்து யாரோ சொல்லி யாரோ படித்து அப்போது எல்லாத்துக்குமே ஒரு எண்டு இருந்துகிட்டே இருந்தது. அந்த நியூஸுங்கிறது அதோட கண்டினியூ எனக்கு ஒரு க்யூரியாசிட்டி இருந்துகிட்டே இருக்கும்.
ம்
இவங்க அப்புறம் என்ன நாங்கள் அந்த இன்டர்ன்ஷிப்லாம் போகிறப்ப அந்த நியூஸ் எல்லாம் போயிட்டு வரப்போ அடுத்த நாள் நான் கேட்பேன் ரிப்போர்ட்டர்ட்ட, அப்போ நம்ம நேற்று போகணுமே அவங்க என்னன்னு, அது முடிஞ்சு போச்சுப்பா இது வேறு நியூஸும்பாங்க. இல்லை அவங்களோட அவங்களுக்கு என்ன சொல்யூஷன் கிடச்சிச்சு அப்படிங்கிறப்ப தெரியல. ஸோ அப்படி நான் ஃபஸ்ட் இயர்லேருந்து டாக்குமெண்ட்ரிஸ் நானாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை போட்டு இருக்கிறதெல்லாம் வச்சு அப்படிலாம் பண்ணி தான் டாக்குமெண்ட்ரிஸுங்கிறது ஒன்று ஃபிக்ஸ் ஆச்சு எனக்கு. அதுவும் சோஷியல் ஓரியன்ட், என்விரான்மெண்டல் ஓரியன்ட், யாருக்கு என்ன பெனிஃபிட்ஸ் பண்ணணும் அந்த மாதிரி டாக்குமெண்ட்ரிஸ் பண்ண ஆரம்பிச்சு என்னோடய ஃபைனல் இயர் படிக்கிறப்போ ஒரு ஒரு இதில் ஆங்கரிங் கிடச்சிது எனக்கு டாக்குமெண்ட்ரி பண்ணுறதுக்கு. அதுலேயும் போய் அசிஸ்டண்ட்டெல்லாம் ஒர்க் பண்ணி அங்கே இருக்கிற பெனிஃபிஷரிஸ்லாம் என்னன்னு பார்க்குறப்போ ஆடு மாடு கோழி, அது ஒரு பெரிய சுனாமி டாக்குமெண்ட்ரி, சுனாமிக்கான ஒரு பெனிஃபிஷரி பண்ணுற ஒரு என்ஜிஓ அவங்க.
ஓகே
ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு இவங்களுக்கு கோழி வேணும் ஆடு வேணும் சின்ன சின்ன விஷயங்கள் போய் கேட்குறப்போ அது ஒரு ப்ராஜெக்டாக மாறுச்சு. நாற்பத்தெட்டு வில்லேஜ் அடாப்ட் பண்ணாங்க அப்படி சொன்னப்போ.
ஓகே
ஸோ அப்படியே என்னுடைய ஜேர்னி வந்து சர்வீஸ் ஓரியன்டாக என்ஜிஓஸோட டைப் பண்ணி நிறையா கிராமங்களை போய் தத்தெடுக்கிறது, கிராமத்தில் போய் நானாக கிளம்பி போகிறது தான் எல்லாமே. நானாக போவேன் ரோட்டில், ஏன் இந்த ரோட்டில் தண்ணி ஏன் இப்படி வந்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு என்ன தண்ணி இல்லையா அப்படின்னு கேட்டு அப்படியே போகிறது. யார் யாரெல்லாம் பேசணுமோ அப்படியே ஜஸ்ட் லைக் தட். அப்புறம் கொஞ்சம் என்ஜிஓஸோட சப்போர்ட்லாம் இருந்தது எனக்கு. எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார். ஸோ அவர் அவர் எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணார். அதாவது என்ஜிஓவை காண்டாக்ட் பண்ணுறக்கு, எனக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நான் போயிட்டு அந்த கிராமத்தில் உட்காந்து எல்லாத்துக்கும் தண்ணி ஃபெசிலிட்டிஸ் பதினாறு வில்லேஜஸை போய் பண்ணுறது, அவங்களுக்கு போய் விமனுக்கு போயிட்டு எப்படி சானிடேஷன் யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறது, அங்கே ஒரு விமன் குழுவை அமைக்கிறது, எப்படி அவங்களுக்கு பேங்க் லோன் வாங்கணும்னு சொல்கிறது. பட் இதெல்லாம் எனக்கு நான் ஏர்ன் பண்ணனா அப்படின்னா இல்லை, இது வந்து என்னுடைய மென்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காகவே நான் பண்ணிகிட்டே இருப்பேன் டாக்குமெண்ட்ரிஸ் எடுத்து. அப்புறம் Central Institute of Indian Languages இருக்குது மைசூரில், three thousand languages research institute அது.
ம்.
அதுக்கு மலையாளம் அண்ட் தமிழ் வந்து நான் டாக்குமெண்ட்ரிஸ் பண்ணி கொடுத்துட்ருந்தேன்.
ஓகே.
ஸோ அதில் தான் பர்ஃபெக்ஷன் ஆஃப் ரைட்டிங் வந்தது எனக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் பேப்பர்ஸ் வந்து தீசஸ் மாதிரி கொடுக்கணும், என்ன டாக்குமெண்ட்ரி நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. ஏன்னா அது ஸ்டடி ஓரியன்டுங்கிறதுனால each and every sentence word matters அவங்களுக்கு. இஸ்ஸுக்கு பதிலாக த போட்டால் டோட்டல் ராங்குன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க.
அச்சச்சோ!
அந்த இஸ்ஸை எங்கே கண்டுபிடிக்கிறதுன்னு கண்டுபிடிக்கணும். அவங்க அதையும் மென்ஷன்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க.
ஓகே.
திரும்பவும் அதை கோ த்ரூ பண்ணணும். ஸோ அந்த ரைட்டிங்குங்கிறது அப்போல்லாம் வந்து இப்போ இந்த பிரிண்ட்டை எடுக்கிற வேலையெல்லாம் நமக்கு பெருசாக இருக்காது. அப்போ ஒரு நானூறு பேஜ் ஐநூறு பேஜ் கைப்பட எழுதணும். அந்த ஒவ்வொரு வார்த்தையும் ஃபேக்ட். அப்போ அவ் அதுக்குள்ளே அப்போல்லாம் அவ்வளோ பெரிய கூகுள் ஒர்க்கும் கிடையாது. ஸோ நீங்கள் லைப்ரரி போகணும், இது பண்ணணும், அந்த ஸ்பாட்டுக்கு போகணும். இது ஒரு தேடல். இந்த தேடல் இருக்கப்போ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் எனக்கு. ஸோ இந்த மாதிரி அங்கே கொஞ்சம் documentaries, death orient documentaries, literature, art, அந்த மாதிரி மலைவாழ் மக்களை போய் பார்க்குறது, எங்கெல்லாம் தமிழ் மக்கள் இருக்காங்களோ போய் பார்க்குறது. ஸோ அப்போ தான் எனக்கு தெரியும் போய் கவர்மெண்ட்டில் போய் பர்மிஷன் எப்படி வாங்கணும், எவ்வளோ நேரம் உட்காரணும், ஒருத்தங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு எவ்வளோ பாடுபடணும் அப்படிங்கிறது ஒரு ஜேர்னி அது.
ஓகே. நீங்க வந்துட்டு ஆஸ் அ ஃப்ரெஷரா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்கனைசேஷன்ல போயிட்டு வொர்க் பண்ணும்போது, you will have a lot of ஐடியாஸ்ல. இந்த இந்த மாரி பண்ணலாம், இந்த மாரி டாக்குமென்டரி எடுக்கலாம், இந்த டாபிக் பத்தி பேசலாம், அந்த மாரி இருக்கும்போது, உங்களுக்கு பிட்ச் பண்றதுக்கு சான்ஸ் குடுத்திருப்பாங்களா?
இல்லை, ஆக்சுவலாக நானே ஓனாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஓகே.
நான் டாக்குமெண்ட்ரிக்கு நானே ஓனாக எல்லாமே என்னுடைய ஓன் ஓனான ஒரு மணி போட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான் நான். ஏன்னா நான் சின்ன சின்ன ஒர்க்லாம் பண்ணிகிட்டே இருப்பேன், டியூஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருப்பேன், அதில் ஒரு பணத்தை சேர்த்து வைப்பேன், ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன் நான். ஸோ அதை வச்சு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி டாக்குமெண்ட்ரிஸ்க்குனே ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட ஹெல்ப்பெல்லாம் வச்சு ஸ்டார்ட் பண்ணி அப்படி ஒரு டாக்குமெண்ட்ரி ஜேர்னி போகிறப்போ அந்த பிச்சிங் வந்து அந்த Central Institute of Indian Languages சிஐஎல்க்கு கொடுக்குறப்போ அவங்க தான் எனக்கு பெரிய பேரியராக இருப்பாங்க. போய் போய் கன்வின்ஸ் பண்ணிட்டு வரணும்.
ம். ஓகே.
சார் அந்த வார்த்தை மட்டும் எதுன்னு சொல்லுங்கள் சார், நான் கரெக்ஷன் பண்ணி. அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் கண்டுபிடிங்க அப்படிம்பாரு. அவ்வளோ பெரிய தீசஸ் ஒர்க்கில் எங்கே போய் தேவை கண்டுபிடிப்பீங்க நீங்கள்? பட் ஆனால் திரும்பவும் அது படிப்போம். அது மட்டும்தான் எனக்கு ஒரு சேலஞ்சிங்காகவே இருந்தது. ஏன்னா ஒரு டாக்குமெண்ட்ரி முடிக்க எனக்கு ஒன் இயர் ஆகிடும்.
ம்.
ஷூட்டிங் ஒன் வீக் தான் இருக்கும். ஆனால் அதை வந்து அந்த writing work writing work writing work திரும்பவும் ஒரு சப்மிஷன் இருக்கும். இந்த டாக்குமெண்ட்ரி பண்ணதுக்கப்புறம் ஒரு சப்மிஷன் ரைட்டிங் ஒர்க் இருக்கும், அது ஒரு அப்ரூவல் இருக்கும். அப்புறம் அங்கேருந்து எனக்கு ஃபண்டு வரணும், அதுக்கு முன்னாடி என் ஃபண்ட்ஸை போட்டு நான் பண்ணணும். ஸோ இந்த சேலஞ்சஸ்லாம் அப்போ அப்போ எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நானே என்ஜிஓஸை சீக் பண்ண ஆரம்பித்தேன். அந்த இதுக்கப்புறம் தான் ஓகே நம்ம என்ஜிஓஸ்கிட்ட போகிறப்போ இந்த மக்கள் கொஞ்சம் ஷூட் பண்ணிட்டு போவேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அவங்கள்ட்ட நான் சொல்லுவேன், நீங்கள் பண்ண ஒர்க்கை வந்து நான் கரெக்டாக டாக்குமெண்ட் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களுக்கு இதை பண்ணிவிடுங்க கையோட அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபாலோஅப் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது.
ம்.
ஸோ அது கொஞ்சம் வருஷம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வரைக்கும், ஃபோர்டீன் ஆமாம் ஃபோர்டீன் வரைக்கும் நான் டாக்குமெண்ட்ரிஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இந்த டிமானிட்டைசேஷன் இஷ்யூஸ் அந்த மாதிரிலாம் வரப்போ எனக்கு ஃபண்ட்ஸ் உள்ளே வர்றது கொஞ்சம் இஷ்யூ ஆச்சு. ஃபண்டிங் இஷ்யூஸ் நிறையா வரப்போ தான் எனக்கு ஃபண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சினிமாக்குள்ளே வந்தேன்.
ஓகே. ஃபண்ட்ஸ் வேணும்னு சினிமாக்குள்ள வந்தீங்க.
ஃபண்ட்ஸ் வேணும்.
But majority majority of the people வந்துட்டு எப்படின்னா, ஃபண்ட் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அ மீடியா இண்டஸ்ட்ரிக்குள்ள வருவாங்க. அதுவும் அ பர்ட்டிகுலர்லி சினிமாக்குள்ள வருவாங்க. பிகாஸ் எடுத்தோனே ஒரு ப்ராஜெக்ட்ல வந்துட்டு அவங்க ஒரு அமௌண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க ப்ரொடியூசர் கிட்டேருந்து. பட் அது கிடைக்காதுன்னா, at the end end of the moment வந்து நம்ம கையில இருக்க காசு போடணும். ஸோ நீங்க ஃபண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணி சினிமாக்குள்ள வந்தது.
நான் ஃபண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணி எப்படி வந்தேன்னா, எனக்கு எனக்கு இந்த சோஷியல் சர்வீஸ் என்விரான்மெண்டல் காஸுங்கிறது ரொம்ப ஒரு மாதிரி அடிக்ட் மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அப்போ நிறைய மக்களுக்கு கமிட்மெண்ட் கொடுத்துருந்தேன் நான். நான் உங்களுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்றேங்கிறப்ப டக்குன்னு இந்த டிமானிட்டைசேஷன் வந்தப்போ ஃபண்ட்ஸ்லாம் ஸ்டாப் ஆனோன்னே ப்ராஜெக்ட்டும் ஓரளவுக்கு ஸ்டாப் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் தான் ஃபண்ட் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு அதை முடிச்சு கொடுத்தாகணும். சரி அது முடிச்சிடலாம், எப்படியோ டாய்லெட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் போயிட்டு இருந்தது வில்லேஜஸ்க்கெலாம். சரி அது முடிச்சு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் எனக்கு ஃபண்ட்ஸ் வேணுமே, இப்போ ஃபண்ட்ஸ் ஃபாரின் ஃபண்ட்ஸ் உள்ளே வரல, அப்போ இங்கே இருக்கவங்கள நான் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா, அப்போ எனக்கு ஒரு ரிப்போர்ட்டர் சொன்னார், இவ்வளோ டாக்குமெண்ட்ரி பண்ணி ஏன் வந்து எதுவுமே வந்து ஒரு ஷோக்கு ஐ மீன் அந்த காம்படிஷன்ஸ்க்கெலாம் நீ அனுப்பிச்சிருந்துருக்கலாம், அதில் நீ ஏர்ன் பண்ணியிருந்துருக்கலாம் அப்படிங்கிறப்போ நான் சொன்னேன், என்னோடய டாக்குமெண்ட்ரி கரெக்டாக தப்பாக நான் எனக்கு ஷூட் பண்ண தெரியுங்கிற அந்த ஆஸ்பெக்டில் நான் ஃபஸ்ட்டு போகல. என்னுடைய டார்கெட் என்னவாக இருந்து இந்த மக்கள், இந்த என்ஜிஓ, அவங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ரி பிடிச்சா போதும், ஃப்ரெஞ்ச் பீப்புள் பார்த்தாங்க. ஸோ அது ஒரு சிஸ்டமேட்டிக்காக போயிட்டு இருந்தனால எனக்கு இந்த காம்படிஷன் விஷயங்கள்லாம் எனக்கு மைண்ட் ஸ்ட்ரைக் ஆகலை. அப்போ அவர் சொன்னார், சரி இந்த டாக்குமெண்ட்ரி இன்னும் நிறைய பேத்துக்கு புரியாது, ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுங்க அப்படின்னாரு.
ம்.
நான் எப்போயோ எழுதின கதை, அதை தான் ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிமாக எழுதுனேன் எடுத்தேன் நான். நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸில் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸில் எழுதின ஒரு கதையை வந்து என்னை விடுன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணேன். அப்போ தான் எனக்கு வந்து ரியல் ஷூட்டிங் ஸ்டைலு அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணி இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு அந்த ஷூட் பண்ணிவிட்டு அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் சினி பீப்புள் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அப்போது நான் என்ன நினச்சேன்னா, இதுலேருந்து வர ஃபண்ட் எடுத்து நம்ம வந்து டாக்குமெண்ட்ரி பண்ணணும் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் தான் போயிட்டு அப்படியே டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஆச்சு. அப்படியே படத்தில் அது எப்படி நடந்ததுன்னா, கனடாவில் இருந்தோம்.
ம்.
கனடாவிலேருந்து எனக்கு யூஎஸ் வீசா இங்கே வந்திருந்தது. சரி எல்லாத்தையும் பார்த்துட்டு வீசா வாங்கிட்டு போயிடணுங்கிற மைண்ட் செட்டில் வந்தது தான். அப்போது ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து இங்கே ஃபினான்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், நாங்கள் இங்கே ஷூட் பண்ண வந்திருக்கோம், கொஞ்சம் வாங்களேன் வந்து பார்த்துட்டு போங்களேன் அப்படின்னாரு. சரி நம்ம தான் ஊருக்கு போகிறோமே எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே போகிறோம் அப்படி இப்படி பார்க்க வந்து இவன் தந்திரன் படத்தில் வந்து க்ரியேட்டிவ் ஹெட்டாக ஒர்க் பண்ண ஆரம்பித்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் என்னால் யூஎஸ் போக முடியல, என் ஹஸ்பண்ட் அங்கேயே இருந்துட்டார்.
ம்.
ஜேர்னியே வந்து வேறு மாதிரி திருப்பி போட்டுருச்சு.
அதுக்கப்புறம் நான் வந்து இந்த என்ஜிஓஸ் கூட மறுபடியும் மாஸ்க் மேக்கிங், இந்த கோவிட் டைம்லாம் வந்தப்போ மாஸ்க் மேக்கிங்க்கான விஷயம், இந்த விமன் வெல்ஃபேர், இந்த மாதிரி என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்.
ஸோ அது பண்ணிகிட்டே இருக்கப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய ஃப்ரெண்ட் வந்து இறந்துட்டார். Eighteen years of friendship.
okay.
அவர் தான் எனக்கு அந்த என்ஜிஓஸு எல்லாம் இது பண்ணி கொடுத்தப்போ டோட்டல் டிப்ரெஷன் போயிட்டேன் நான். அப்புறம் தான் அப்படியே எல்லாமே அப்படியே லைஃப் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மாறி, சரி ஓகே நம்மளுடைய நம்ம சினிமாலே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே. ஸோ அப்படி சினிமாலேயே இருப்போம் அப்படின்னு இருக்கிற டைம் பீரியட்ல தான் கிடைச்ச ஒரு film the great Indian kitchen இல்லையா?
ஆமாம்,
ஸோ அதில் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா language transition, Malayalam to Tamil. அது எப்படி நீங்கள் பண்ணீங்க? Because it's way too difficult இல்லையா? ஒரு லாங்குவேஜில் ஒரு ஃபில்ம் எடுத்துட்டாங்க அண்ட் அதே ஃபீல் இருக்கோ இல்லையோ, அதை விட கொஞ்சம் பெட்டராக வந்துட்டு நம்ம எடுத்தாதான் மக்களுக்கு இன்னும் ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் தான் எல்லாருக்கும் இருக்கும். அதை நீங்கள் எப்படி டெலிவர் பண்ணீங்க?
அது வந்து ஆக்சுவலாக எனக்கு கண்ணன் சாரோட படங்கள் எல்லாம் ஆல்ரெடி நிறைய ஒர்க் பண்ணிட்டோம். ஒர்க் பண்ணிட்டு முடித்தப்போ அப்போ அவரு என்கிட்ட கேட்டது தான், எனக்கு விமன் பர்ஸ்பெக்டிவில் வேணும், நீங்கள் கொஞ்சம் பண்ண முடியுமா அப்படின்னு. நான் ஆல்ரெடி அந்த படத்தை வந்து பார்த்து தான் இருந்தேன், கிரேட் இண்டியன் கிச்சன். அப்போ கோவிட் டைம் இல்லையா, அந்த டைமில் எல்லோரும் பார்த்து தான் இருந்தோம். அப்போ எனக்கு அப்போவே ஒரு இம்பேக்ட் இருந்துச்சு அந்த படம் பார்த்தப்போ, ஏன் நம்ம தமிழ் இந்த மாதிரிலாம் பண்ணல, ஏன் யாரும் பார்க்க மாட்டாங்களா என்ன, இப்போ நம்ம தமிழில் பண்ணால் இப்படிலாம் பண்ணலான்னு அப்போவே இமேஜின் பண்ணி வச்சுருந்த ஒரு விஷயந்தான். அப்போ அவர்கிட்ட சார் என்ன ஸ்டைலில் பண்ணலாம் சார், ஒரு ஸ்டைல் நீங்களே கொண்டு வாங்க அப்படின்ட்டாரு. சார் காரைக்குடி ஸ்டைல் பண்ணலாம் சார், தமிழுன்னு வரப்போ அந்த ட்ரெடிஷனாக நீங்கள் காட்டணுன்னா காரைக்குடி தான் சார் நம்ம ஃபஸ்ட் காட்ட முடியும், அது பண்ணலாம், பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்ட்டாரு. Time three days time script முடிக்க.
okay.
அவர் சொன்னார், மூணு நாளில் நம்ம கதை சொல்ல போகணும், நீங்கள் ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் உட்காந்து பேசாமல் அந்த படத்தை போட்டுட்டு நான் பாட்டுக்கு பேசாமல் பார்த்துட்டே உட்காந்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி நாலு டைம் பார்த்தேன் போட்டு போட்டு, ஈச் அண்ட் எவ்ரி இது பார்த்துட்டு அப்புறம் இதை எடுத்து வச்சுட்டு, ஓகே காரைக்குடி ஸ்டைல் எப்படி இருக்கும், இந்த பொண்ணு டயலாக் பேசியிருந்தா எப்படி இருக்கும், நம்ம லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள், கான்வர்சேஷனான விஷயங்கள் அதெல்லாம் போட்டு தான் அந்த ஸ்கிரிப்டை ஹே ஹேண்ட் ரிட்டனாக எடுத்துகிட்டு போய் ஹேண்ட் ரிட்டனாகவே அங்கே போய் சாயங்காலம் போய் ஐஸ்வர்யா ராஜேஷ்ட்டு போய் அவங்கள்ட்ட கதை சொல்கிறப்போ அந்த ஹேண்ட் ரிட்டன் ஸ்கிரிப்டே எடுத்துகிட்டு போனேன். என்ன நினச்சாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. அப்போ அங்கே போனப்போ இன்னொரு ரைட்டர் இருந்தார் ஆல்ரெடி. ஸோ அவருடைய பர்ஸ்பெக்டிவ், என்னோடய பர்ஸ்பெக்டிவ் அதெல்லாம் மிக்ஸ் ஆகி வந்தது தான் வந்து great Indian kitchen.
Okay. So இதுக்கு வந்துட்டு நீங்கள் ரிசர்ச், ஃபீல்ட் ஒர்க், அந்த பர்டிகுலர் மூவின்னு இல்லை, எந்த ஒரு ஃபில்ம் எடுத்தாலுமே ரிசர்ச் அண்ட் ஃபீல்ட் ஒர்க் வந்துட்டு it plays a major role when it comes to writing a story இல்லையா?
கண்டிப்பாக.
ஈஸியாக சொல்லிடுவாங்க, ரைட்டர் தானே அவங்க என்ன கதை எழுத போகிறாங்க. பட் டிரெக்டர் வந்துட்டு ஒரு ஒன் லைனாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை உட்காந்து நீங்கள் ஒரு five hundred six hundred page வரைக்குமே வந்துட்டு நீங்கள் டெவலப் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ரிசர்ச் பண்ணணும், ஃபீல்டு ஒர்க் பண்ணணும். கூகுள் சர்ச் பண்ணாலாம் எல்லாமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக field work important. So field work போன பிளேசஸில் நீங்கள் என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணீங்க?
So before I was a ghost writer. Ghost writer அப்படின்னா நம்ம பேர் வெளியே வராது.
Okay.
Sometimes you get paid, rarely you get paid.
ம். Okay.
நம்ம பேர் வராது, அவங்க யாராவது ரைட்டரோ இல்லை டைரக்டரோ அவங்க பேரை ரைட்டர்னு போட்டுப்பாங்க. அப்போ எனக்கு அந்த வேல்யூ தெரியல. நம்ம இப்படி எழுதி கொடுத்து, ஏன்னா எனக்கு டாக்குமெண்ட்ரிஸில் இவ்வளோ எழுதி பழகிட்டு எனக்கு இது வெறும் தொண்ணூறு பேஜ் நூறு பேஜ் எழுதுகிறப்ப எனக்கு கஷ்டமாகவே எனக்கு தெரியல. ஸோ அந்த வேல்யூ தெரியாமல் நான் என்ன பண்ணிகிட்டே இருப்பேன், நிறைய பேத்துக்கு எழுதி எழுதி கொடுக்க ஆரம்பித்தேன். நம்ம அசைன்மெண்ட் எழுதி கொடுக்குற மாதிரி நினச்சிட்டு இப்படியே பண்ணி கொடுத்துட்டு இருந்தப்போ அந்த ரெஸ்பெக்ட் அப்போ எனக்கு தெரியலை.
ம்.
கொடுப்போம், அவன் கேட்பேன், என்ன பார்த்தீங்களா எழுதி கொடுத்தேன், ஆ பார்த்தேன் பார்த்தேன் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். அது வந்துச்சா வரலையா, திருப்பி அவங்க அதை படித்தாங்களா அப்படின்னு தெரியாது. ஒரு டெடிக்கேஷனோடு நான் அதை எழுதி கொடுப்பேன். சில பேர் எனக்கு வந்து ஒரு டைம் ஒரு கதை சொன்னாலே எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். அந்த கதை அந்த மாதிரி நான் அவங்களுக்கு திரும்ப அவங்க கதையெல்லாம் தொலைச்சவங்களுக்கெல்லாம் நான் திரும்ப உட்காந்து அந்த கதையை அவங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கேன். அந்த கேரக்டர்ஸ், டயலாக்ஸு ஃபுல் ஃபார்மேட் எழுதி கொடுத்தப்போ அது இன்னுமே அதை யூஸ் பண்ணாமல் வச்சுட்டு இருக்கப்போ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் ஏன்னா நான் சாப்பிட மாட்டேன், நான் வந்து இங்கே போய் உட்கார்ந்து எழுதுவேன், அங்கே போய் உட்காந்து எழுதுவேன் அப்படிலாம் கிடையாது. நான் எங்கே உட்காரனோ அங்கேயே உட்காந்து, வீடா கிச்சனா எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து எழுத ஆரம்பிச்சு நான் எழுதிட்டே இருப்பேன். எதுவுமே எனக்கு தெரியாது. நான் ஒரு மாதிரி அந்த வேர்ல்டுக்குள்ளே போயிடுவேன் நான். ஸோ அந்த ஒரு அப்படி பார்ப்பாங்க, ஆமாம் எழுதியிருக்கீங்களா இவ்வளோ, அப்படியே பேஜ் இப்படி திருப்பி பார்த்துட்டு ஆ சரி ஆ ஓகே, நம்ம எங்கடா வாய்ப்பாக கேட்டோம், உனக்கு ஹெல்ப் தானே பண்ணேன், இவ்வளோ தான் ரெஸ்பெக்டாக அந்த எழுத்துக்கு. ஏன்னா அந்த நம்ம தாட் ப்ராசஸ் போக மயக்கம் வரும் எழுதுகிறப்ப, சாப்பிட முடியாது, அதுக்கப்புறம் தூங்கலான் இருக்கும், தூங்க முடியாது, மைக்ரேன் வரும். பட் இந்த பார்ட் யாருக்குமே தெரியாது. ஆ ஆ பார்த்துட்டேன், நானும் கேட்பேன், எப்பா எழுதி கொடுத்தனே அது என்னாச்சு இது என்னாச்சு. ஏன்னா திரும்பி அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் ரீகலெக்ட் பண்ணி நான் எழுதி கொடுத்துருந்தது. நிறைய எழுதி கொடுப்போம் இல்லையா, அந்த எழுதுறவங்க இந்த கஷ்டம் தெரிஞ்சாதான் அவங்களுக்கு வந்து அது புரியும்.
அது ஆக்சுவலி வந்துட்டு ரொம்ப இம்பேக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்,
பிகாஸ் நீங்க ராத்திரி மு- பகல்னு பார்க்காம விடிய விடிய உட்காந்து எழுதுவீங்க.
நான் எழுதி முடிக்காமல் விட மாட்டேன். அதை அதை தான் அந்த த்ரீ டேஸில் நான் எழுதி கொடுத்த கிரேட் இண்டியன் கிச்சன்.
ஓகே.
நான் எழுதிட்டே இருப்பேன். விரல் வலிக்குதா என்னன்னெலாம் நமக்கு தெரியாது. ஏன்னா மூணு நாளில் உங்களுக்கு ஒரு ஸ்கிரிப்டை நீங்கள் முடிக்கணும், பவுண்டடாக கொடுக்கணும் அப்படிங்கிறப்போ அதோடைய மூணு நாளில், ஏன்னா அது ஒரு மாதம் ரெண்டு மாதம் எழுத வேண்டிய ஸ்கிரிப்டை வந்து மூணு நாளில் டைப்பெல்லாம் அடிக்கல, கைப்பட எழுதுகிறோம் அப்படிங்கிறப்போ அது எனக்கு ஒரு ரெக்கக்னிஷன் எனக்கு கொடுத்தப்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அந்த ஸ்பாட்டில் போய் நம்ம மாற்றி எழுதுறப்ப எனக்கு அப்போல்லாம் எனக்கு எந்த கஷ்டமும் தெரில. அப்பாடா நம்ம நம்ம டயலாக் அதில் வருது, ஓகே லிசன் பண்ணுறாங்க கேட்குறாங்கங்கிறப்ப எனக்கு அது கிரேட் ரெகக்னிஷன் எனக்கு அது.
ஸோ நீங்கள் இப்போ இன்னொரு சுச்சுவேஷன் எடுத்து பார்த்தோன்னா, இப்போ டைரக்டர்ஸ் வந்து ஒன் லைன் சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்கள் அதை உட்காந்து டெவலப் பண்ணுறீங்க. பண்ணிட்டு அதுக்கு ரொம்ப நீங்கள் எஃபர்ட் போட்டு எழுதுவீங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா ஒன்ஸ் உட்காந்துட்டீங்கன்னா நீங்கள் எந்திரிக்க மாட்டீங்களே. ஸோ விடிய விடிய நீங்கள் உட்காந்து எழுதிட்டு இருப்பீங்க. அந்த கதையை நீங்கள் கொண்டு போய் கொடுக்கும்போது ஃபுல்லாக டெவலப் பண்ணி டயலாக்ஸ் மொத்தமாக கொண்டு போய் நீங்கள் கொடுக்கும்போது, இல்லைப்பா சேஞ்ச் பண்ணிடுறது வேண்டாம், இல்லாட்டி அதை ஹோல்டில் வச்சிருக்கோம், நீங்கள் அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி மேம் இருக்கும்?
ஃபஸ்ட்டு நான் எனக்கு கோபம் வராது. நான் என்ன கேட்பேன்னா, நீங்கள் படிச்சீங்களா இல்லை எதோ, இல்லை இல்லை இன்னொரு பேட்டர்ன் இன்னொரு பேட்டர்ன் இன்னொரு மூணு பேட்டர்னில் எழுதிட்டு வாங்களேன்.
அப்படிம்பாங்க. ஒரு பேட்டர்னே நம்ம இரநூறு முந்நூறு பேஜ் எழுதியிருப்போம், அதுக்கு ஒரு இது ஒர்க் பண்ணியிருப்போம். சரி, திரும்பவும் இன்னொரு பேட்டர்ன் கேட்குறாங்களா, இன்னொரு பேட்டர்ன், இப்போ இந்த பேட்டர்ன், இன்னொரு பேட்டர்னில் கடையில் போய் வே வேறு துணி, வேறு வேறு இந்த கலர் இருக்கா அந்த கலர் இருக்காங்கிற மாதிரி இருக்கும்.